பார்க்கணும், மானம் கட்டுறோம், ஈனம் கட்டுறோம், வெக்கம் கட்டுறோம்.
ஆ ஐயோ
எங்க என் கூட பிறந்தாங்களே எங்க அக்காவை நான் பார்க்கணும்.
உங்க அக்கா அதானே யா பவுன, நீ போய் பார்த்துட்டு சீக்கிரமா வரியா?
அதுக்கப்புறம் தான் உங்க அண்ணன். மாமா ஹலோ மாமா, I love you.
ஐயோ
ஒண்ணு புடிச்சு வரா.
என்ன என்ன சொல்றான்?
ஐயோ ஆட அரிக்க
எருமை.
எம்மா வேலை தெரியாத தெரியாமா?
என்னடி ஏ மந்திரி, என்னடா உன்னை எருமன்றாவ?
இதான் கொட்டிக்க போட்டு வச்சுக்கிறேன்.
என்ன பாருனா, ஏன்னா அங்க லைட்டு கம்பத்தை பாக்குற?
அது லைட் மரம் சின்னதா இருக்குதா?
என்ன பாரு. ஆஹ் இப்பதான் நீ கரெக்டா பாக்குற.
கீழே குனிஞ்சு காட்டினா ஐ டெஃபினெட்லி.
ஏ மந்திரி
சரி மந்திரி, எங்க அக்கா வளர்த்தியா? எங்க அக்காவை பார்க்கலாமா?
ஆ உட்காந்து போமா.
ஓஹோ அக்கா,
தங்கா திருவருணை
என்னுடன் என்னுடன் சீரவையானே. குற்ற என்ற தமக்கையாரே. அக்கா என்னுடன் சீரவையானே. குற்ற என்ற தந்தகையாரே. அக்கா, உங்க திருவாடிக்கு கோடா கோடி, உங்க திருவாடிக்கு கோடா கோடி வந்தவசே.
தங்கா
உங்க திருவாடிக்கு கோடா கோடி. அக்கா, உங்களுடைய பாதாரவத கமலுக்கு பலவிதமான மலக வைத்து அநேக கொடி மந்திரம் சேர்க்கிறேன் அக்கா.
தங்கா ஏய் ஏய் ஏந்திரு ஏந்திரிச்சலாம் தங்கா அடி கருப்பு மல்லிகை தலமரத்தின அடி கருப்பு மல்லிகை தலமரத்தினே ஏ அது தங்கா அருமையாக வாழ்ந்திருப்பார்.
அக்கா அக்கா, ஆ இங்க இருந்து வா.
அக்கா எப்படி என்றோ
தங்கா, என்றும் உன் புருஷன் கூட இதை பிரியாத வாழ்ந்திருப்பாயம்மா.
அவன் புருஷன் வேற புருஷன் கூட இருப்பா.
அப்படியா அக்கா?
ஆ ஆ ஆ ஆ சொல்லுமா.
ரொம்ப சந்தோஷம் அக்கா. அக்கா சரி, அப்படி இருக்க உங்களோட கேட்கலாமா?
ஆ கேளுங்க.
ஒண்ணுனா ஒன்பது கூட கேள அவளை.
ஏய்
சரி, மாமா வந்துட்டாரா?
ஆ வந்து
ஆ பெரிய வந்துட்டாரு.
மாமா பார்க்கலாமா?
ஆ
ஏ மந்திரி, மாமா பார்க்கலாமாடா?
பாத்துக்கோமா.
மாமன் மாமன்
பத்மாதி அண்ணனாக போற துரியோதனன்.
ஆ கேட்கிறாரு. அரசர் உட்காரு. அடே உன் தம்பியாக துச்சாத புலி அவன் பாட்டி இவன் பொண்டாட்டி இவன் பாட்டி அவன் பாட்டி பூரா வந்து ஆ
ஏய் தம்பி துச்சாதன, ஆ டேய் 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 நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்ரா சார சாரையா கொண்டு வாடா.
எல்லாம் வந்துக்கிறாங்க. ஐயோ ஆ ஏங்க
என் கண்ணனை பாத்தியா என்னடா சொன்னாரு?
மறுபடியும் சொல்லு.
இந்தா சரிப்பா பாக்குறேன். அண்ணா அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம்.
தம்பி
அண்ணா அண்ணா போட்டி செய்தேன், அண்ணா போட்டி செய்தேன், போட்டி செய்தேன்.
தம்பி
அண்ணா, இந்த துச்சாதன படி ஒரு கோடி வணக்கம்.
தம்பி தம்பி எழுந்துடுறா.
அண்ணா
தம்பி துச்சாதனே, ஆண்டை அதிக பலம் படைத்த தம்பி, அதிக பலம் படைத்த தம்பி,
அண்ணா
ஏ
தம்பி துச்சாதனா, என்னுடைய பாதாரம் செலுத்தி கொண்டபடியால் சௌகரியமாக இருக்க கடவை என்று உங்ககிட்ட வந்தீங்களா?
அண்ணா ஏன் பொண்டாட்டி
போட்டா
மாமா, உங்க அண்ணன் வந்திருக்காரா?
என்ன திருவரணா பாரு.
என்னுடைய ஆசை கர்ம தோல்ல.
ஒட்டி போயிடா, டேய் ஒட்டி போயிடா.
ஏங்க என்னுடைய மாமா வந்திருக்காரா?
மாமா வந்திருக்காரு, வந்திருக்காரு.
போடியா.
சரி, மாமாவை பார்க்கலாமா?
பாத்துட்டு சீக்கிரம் வரணும்னா ஆ நின்னு பேசி நிக்க கூடாது. எங்க அண்ணனுக்கு வயசாகி போச்சு,
ஏங்க
சீக்கிரம் வரணும்.
வயசாச்சுன்னு என்னங்க?
ஆ வயசாச்சுன்னா என்னவா?
வயசாச்சுன்னு என்ன?
சரி, எங்க அண்ணால ஒண்ணும் முடியாது.
அவரே அவரே நான் பார்க்க கூடாதா?
ஆ ஆ பார்த்துட்டு சீக்கிரம் மரியாதையா பார்த்துட்டு வந்துடணும்.
அப்படியா?
ஆமா, சீக்கிரம் ஓடு.
சரிங்க, சரி போயிட்டு வாங்க.
என்ன
டாட்டா. ஓஹே மாமா, அத்தி நகர் வாழ்கின்றேன்.
ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே நீங்கள் அத்திநகர் ஆளுகின்ற ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே. ஓ மாமா, உன் தாலிக்கு கோடா கோடி வந்தனை செய்தேன்.
திருவருண
உன் தாலிக்கு கோடா கோடி. மாமா, உங்களுடைய வாதார வதகளுக்கு பல விதமான மலர்கள் வைத்து அநேக கொடி வந்தனம் செய்கிறது மாமா.
திருவருண வைத்து திருவருண
மாமா
அந்த திருச்சத்த ராஜன் வெற்ற திருவருண திருவருண அந்த திருச்சத்த ராஜன் வெற்ற திருவருணை அம்மா திருவருணை
எப்படி மாமா
என்னுடைய பாதாரம் கலந்து கொண்டபடியா
ஆமா
சமித்தபடினால்
சௌகரியமாக நீடுவழியாக வாழ கடமைகிறது.
அப்படியா அப்படியா ரொம்ப சந்தோஷம் மாமா.
ஆமா, இன்னைக்கு சௌகரியமா இருக்கணும்.
ஆமா.
ஒரு ஆளு இன்னைக்கு அவுக்க முடியாது.